கும்ப ராசியில பிறந்தவங்களுக்கு ஏழரை சனியில பாதச்சனியோட தொடங்க போற 2026ஆம் ஆண்டு எப்படி இருக்குன்னு இந்த வீடியோல பார்க்கலாங்க. குரு, சனி, ராகு மற்றும் கேது இந்த 4 வருட கிரகங்களோட நிலையை வச்சு 2026ஆம் வருஷத்துக்கான பலனை நம்ம பார்த்துட்டு வர்றோம். அந்த வகையில கும்பராசிக்கு முதல்ல குருவுடைய நிலைமையை பார்க்கலாம். 2026 ஜனவரி முதல் ஜூன் 2, 2026 வரை குரு கும்பராசிக்கு 5ஆம் வீடான மிதுனத்துல இருக்க போறாருங்க. இது ஒரு நல்ல அமைப்பு தான். ராசிக்கு தன மற்றும் லாபாதிபதியான குரு பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல இருக்கிறது ரொம்பவே சிறப்பான விஷயம். 2026 ஜூன் மாதம் வரை கும்பராசியினருக்கு தொட்டதெல்லாம் லாபமாக போகுது. பணவரவு அதிகமா இருக்கும். அதிர்ஷ்டமான காலகட்டம். 5ஆம் வீட்டில் இருக்கும் குரு 9, 11ஆம் வீடுகளையும் ராசியையும் பார்க்க போறாருங்க. குறைவான முயற்சியில அதிக லாபத்தை ஈட்டக்கூடிய வருஷமா கும்பராசியினருக்கு 2026 இருக்கும். வேலை செய்யக்கூடிய இடத்துல சுத்தமா ப்ரெஷர் டென்ஷன் இருக்காதுங்க. 9ஆம் இடத்துக்கு விழற குருவுடைய பார்வை உங்களை அதிகமா பயணங்கள் செய்ய வைக்கும். அதுவும் ஆன்மீக பயணங்கள் செய்யறதுல ஆர்வம் காட்டுவீங்க. உங்களுடைய மனம் விரிவடையும், அறிவு விரிவடையும். இவ்வளவு நாள் ஒரே கோணத்துல பார்த்துட்டு இருந்த பல விஷயங்களை வேறொரு கோணத்துல இருந்து பார்க்க ஆரம்பிப்பீங்க. படைப்பாற்றல் சார்ந்த துறைகள்ல இருக்கிறவங்களுக்கு ஒரு பிரேக் த்ரூவான காலகட்டம். அறிவு சார்ந்த துறைகள்ல இருக்கிறவங்களுக்கும் சம்பாத்தியம் அதிகரிக்குங்க. சிலருக்கு ஸ்பெக்குலேஷன், அதாவது சூதாட்டம், அதாவது லீகலான சூதாட்டம் தான், அது மூலமாக பணம் கிடைக்க வாய்ப்புள்ளதுங்க. ஃபைனான்ஸ் துறையில தொழில் அல்லது வேலை செய்பவர்களுக்கு லாபமான முன்னேற்றமான காலகட்டம் 2026. 11ஆம் வீட்டு அதிபதி 11ஆம் வீட்டையே பார்க்கறதால உங்களுக்கு பணம் மற்றும் புகழின் மீதான ஆசை ஈடுபாடு அதிகரிக்கும். கடன்களை முடிச்சுட்டு தேவைகள் ஆசைகள் எல்லாத்தையும் பூர்த்தி செய்யக்கூடிய வாழ்க்கையை பற்றி கனவு காண தொடங்குவீங்க. ஒருவேளை உங்களுக்கு நல்ல திசைகள் நடந்துட்டு இருந்துச்சுன்னா கனவு காண்கிறதோட இல்லாம அதுக்கான முயற்சியிலையும் இறங்குவீங்க. ராசியில ராகு இருக்காரு, அவர் அங்க இருந்தாலும் பரவாயில்ல, குருவோட பார்வை ராசிக்கு கிடைக்குதுங்க. தன்னம்பிக்கை அதிகமாகும். உங்களை சுத்தி நடக்கக்கூடிய விஷயங்கள்ல அதிகம் கவனம் செலுத்துவீங்க. அதாவது அவேர்னஸ் அதிகரிக்கும். ஹெல்த்துக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பீங்க. ஓவராலா ஜூன் வரைக்கும் குருவால கும்பராசியினர் கொஞ்சம் சொகுசாவே இருப்பீங்கன்னு வச்சுக்கலாம். ஜூன் 2, 2026க்கு பிறகு குரு பெயர்ச்சியாகி கடக ராசியில உச்சமாக போறாரு. 2, 11ஆம் அதிபதி உச்சபலம் பெறுவது நல்லதுதான். இருந்தாலும் இது உங்களுக்கு கடன்களை ஏற்படுத்தலாம். சிலருக்கு கடன்களை அடைக்கிறதுக்கு மிகுந்த முயற்சி செய்ய வேண்டியது இருக்கும். சேவை சார்ந்த தொழில் அல்லது உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு சிறப்பான முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். விவசாயம் செய்பவர்களுக்கு விவசாயம் மூலமா லாபம் இருக்குங்க.
நீண்ட வருடமாக வழக்குகளை சந்தித்து கொண்டிருந்தவர்கள் சட்டப்படி அந்த வழக்குக்கு ஒரு தீர்வு கிடைத்து அதிலிருந்து மீண்டு வரக்கூடிய காலகட்டம். நண்பர்களால நன்மையும் ஏற்படும். அதே சமயம் கொஞ்சம் விழிப்புணர்வோடும் இருக்கணுங்க. 2026ல நண்பர்கள், சகோதரர்கள், சித்தப்பா, பெரியப்பா மற்றும் மனைவி அல்லது கணவனுடைய சொந்தக்காரங்க இவங்க கிட்ட இருந்து கடன் வாங்காதீங்க. இவங்களுக்கு கடனும் கொடுக்காதீங்க. பணம் சார்ந்த எந்த ஒரு டிரான்சாக்ஷன்லையும் இவங்களை ஈடுபடுத்தக்கூடாது. லக்னத்துக்கு சாதகமில்லாத திசை நடந்துட்டு இருக்கிற கும்பராசியினருக்கு ஜூன் மாதத்திற்கு மேல, குறிப்பா செப்டம்பர், அக்டோபர், நவம்பர் 2026ல மருத்துவ செலவுகள் வரலாங்க. இது குருவுடைய நிலைமை. அடுத்து சனியுடைய நிலைமை பார்க்கலாம். சனி கும்பராசிக்கு இரண்டாம் வீட்டில் இருக்காரு. 2026ல சனி பெயர்ச்சி கிடையாது. வருடம் முழுக்க சனி கும்பராசிக்கு இரண்டாம் இடத்துல தான் இருக்க போறாரு. ஏழரை சனியா, பாதச்சனி, வாக்குச்சனி, குடும்பச்சனி, இது மாதிரி பல பேர் வச்சு சொல்லலாம். இரண்டாம் இட சனியால கும்ப ராசியினருக்கு சதா காலம் குடும்ப பிரச்சனை இருந்துட்டே இருக்கும். அந்த பிரச்சனைக்கு மூல காரணமும் நீங்களாதான் இருப்பீங்க. உங்க வாயில இருந்து வரக்கூடிய அந்த ஒற்றை வார்த்தை, ஒற்றை சொல், ஒற்றை வாக்கியம் அது உங்க குடும்பத்துல நடக்கக்கூடிய பிரச்சனைக்கு ஆணிவேரா இருக்கும். ஏன்னா இரண்டாம் இட சனியை தான் நம்ம நாக்குல சனின்னு சொல்றோம். கும்ப ராசியினர் வேலை செய்யற இடத்துல அளவா பேசிக்கங்க. உங்களுக்கு ரொம்ப நம்பிக்கையான ஆட்களே உங்களுக்கு எதிராக நடந்துக்க வாய்ப்பு இருக்கு. பூர்வீகம் சார்ந்த சொத்து பிரச்சனைகளை சந்திப்பீங்க. ப்ராப்ளமே இல்லைனா கூட நான்காம் இடத்துக்கு விழற சனி பார்வையால பூர்வீக சொத்துக்களை விற்கிறதுல தடைகள் ஏற்படலாம். வீடு வாங்க அல்லது கட்ட முயற்சி செஞ்சிட்டு இருந்தாலும் அதற்கும் தடைகள் ஏற்படலாங்க. சொந்த ஜாதகத்துல மீன வீட்டில் குரு அல்லது சுக்கிரன் இருக்க பிறந்தவர்கள் புதிய தொழில் தொடங்க வாய்ப்பு இருக்கு. தொழில் மூலமா நல்ல வருமானமும் செல்வமும் சேர்ப்பீங்க. ஜாதகப்படி மீனத்துல புதன் அல்லது ராகு அல்லது செவ்வாய் இருக்கிறவங்க எந்த ஒரு புது முயற்சியும் எடுக்க வேண்டாம். எடுத்தாலும் ஒன்றும் வேலைக்காகாதுங்கிறது தான் உண்மை. சனி திசை நடக்கிறவங்க பண விஷயத்துல கொஞ்சம் விழிப்புணர்வோட இருங்க. எல்லா விஷயத்தையும் எல்லார்கிட்டையும் சொல்லிட்டு இருக்காதீங்க. அது உங்களுக்கே பிரச்சனையா கூட வரும். பிறப்பு ஜாதகப்படி சனி ராசிக்கு அல்லது லக்னத்துக்கு நல்ல நிலையில இருந்தா அவங்களுக்கு இந்த ஏழரை சனி பொங்கு சனியா கூட செயல்பட்டு அதிக நன்மையையும் தொழில முன்னேற்றத்தையும் கொடுப்பாருங்க. எது எப்படி இருந்தாலும் இந்த ஏழரை சனி காலம் எவ்வளவு சம்பாதிச்சாலும் எவ்வளவு முன்னேறினாலும் உங்களுக்கு எவ்வளவு கிடைச்சாலும் அதை அனுபவிக்காம கிடைக்காத நடக்காத விஷயங்களை நினைச்சு மனம் எந்நேரமும் கவலைப்பட்டு கொண்டே இருக்கும். மனக்கட்டுப்பாடு முக்கியம் தேவைங்க. லக்னத்துக்கு 6, 8, 12ஆம் அதிபதியுடைய தசை 2026ல நடந்துட்டு இருந்தா சனி பார்வை எட்டாம் வீட்டுக்கு விழறதால ஈஸியா டிப்ரெஷனுக்குள்ள போயிடுவீங்க, கவனம் தேவை. அடுத்து ராகு கேதுக்களுடைய நிலைமை பார்க்கலாம். 2026 ஜனவரி தொடங்கி டிசம்பர் 5 2026 வரை கிட்டத்தட்ட வருடம் முழுக்கவே 11 மாதங்கள் ராகு கும்ப ராசிக்குள்ளேயும் கேது சிம்ம ராசிக்குள்ளேயும், அதாவது கும்ப ராசிக்கு 7ஆம் வீட்லையும் இருக்க போறாங்க. இது சாதகமும் பாதகமும் கலந்த ஒரு அமைப்புங்க. 7ஆம் வீட்டில் இருக்கிற கேது அவர்னால எவ்வளவு முடியுமோ அவ்வளவு திருமண தடையை ஏற்படுத்துவாரு. திருமணத்திற்கு வரன் தேடிக்கொண்டிருப்பவர்களை குழப்பத்தை ஏற்படுத்தி அலைக்கழிப்பாரு. அவங்களுக்கு என்ன மாதிரியான வரன் வேணும் அப்படிங்கிறத கிளியரா டிஃபைன் பண்ண அவங்கனாலேயே முடியாது. அதனால சிலருக்கு திருமணம் தள்ளி போயிட்டே இருக்கலாம். திருமணமானவங்களை தங்களது வாழ்க்கை துணையை விட்டு அடிக்கடி பிரிய வைப்பார் சிம்ம கேது. சிலருக்கு கணவன் மனைவிக்குள்ள புரிதல்கள் இல்லாம போகும். தொழில் செய்யறவங்களுக்கு அவங்களுடைய வேலையாட்கள் மீது நம்பிக்கை இருக்காது. எப்பவுமே அவங்கள ஒரு சந்தேக பார்வையோட பார்க்க தோணும். வேலைக்கு போறவங்களா இருந்தா கூட வேலை செய்யறவங்கள பத்தி உங்களுக்கு காசிப்ஸ் அதிகமா கிடைக்குங்க. அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்காம நாம உண்டு நம்ம வேலையுண்டுன்னு இருக்கிற இடம் தெரியாம இருந்துட்டு போயிடணும். ராசியில இருக்கிற ராகு கும்ப ராசிக்காரங்களை பேராசைப்பட வைப்பார். உங்களுக்கு சொந்தமில்லாத பொருளையோ அல்லது நபரையோ கூட உங்களுக்கு கிடைத்து விட்ட மாதிரி ஒரு போலியான பிம்பத்தை ஏற்படுத்துவாரு. எல்லாம் உங்களுக்கு சாதகமா நடக்கிற மாதிரி ஒரு தோற்றம் இருக்கும். இருந்தாலும் ஓவர் கான்ஃபிடன்ஸ் உடம்புக்கு ஒத்துக்காதுங்க. பெரும்பாலான சமயங்கள்ல நீங்க போட்ட பிளான் நடக்காமையே போகலாம். எப்பவுமே ஒரு பிளான் பி வச்சுக்கோங்க. ராகு ராசிக்குள்ள இருப்பது மனப்போராட்டங்களையும் பேராசையையும் கொடுக்கும். ஜாதகத்துல சந்திரன் சுக்கிரன் சேர்க்கை கும்பத்துல இருக்கிறவங்க காதல் வயப்படுவீர்கள். கூடவே சனி அல்லது ராகு கும்பத்துல இருந்தா அது திருமணம் கடந்த காதலாகவும் மாறும். ஏன்னா ராகுவுக்கு அந்த அளவு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ற சக்தி இருக்குங்க. இதுல ரொம்பவே கவனம் தேவை. கும்பத்தில் குரு அல்லது புதன் இருப்பவர்களுக்கு ராகுவால நன்மைகளே உண்டாகும். பிறப்பு ஜாதகத்துல சிம்ம வீட்டில் சூரியன், ராகு அல்லது கேது இருப்பவர்களுக்கு 2026ல ராகு கேதுவால எந்த விதமான நன்மையும் கிடையாதுங்க. அரசியல்வாதிகளும் அரசு வேலை செய்பவர்களும் டெக்னாலஜி சம்பந்தமான வேலை அல்லது தொழிலில் இருப்பவர்களும் ரிசர்ச் அதாவது ஆராய்ச்சி சம்பந்தமான தொழிலில் இருப்பவர்களும் ஏவியேஷன் அதாவது விமானம் மற்றும் விமான தொழில்நுட்பம் சார்ந்த துறையில் இருப்பவர்களுக்கும் ராகு கேதுவுடைய நிலைமையால 2026ஆம் வருஷம் உங்களுடைய கெரியர்ல நல்ல குரோத் இருக்குங்க. ராகுவுடைய நிலைமையால நல்லதே நடக்கும். கும்பராசி அன்பர்களே, குரு மட்டுமே உங்களுக்கு முழுமையான சாதக நிலையில இருக்க போறாரு. மற்ற கிரகங்கள் ஒரு ஆவரேஜான பலன்களை தான் 2026ல கொடுக்கும். 2026ஆம் வருடம் சுமாரான வருடமாவே கும்பராசியினருக்கு இருக்குங்க. ஏழரை சனியில நடந்து கொண்டிருக்கக்கூடிய பாத சனிக்கு பரிகாரமா வாய் பேச முடியாத காது கேளாத குழந்தைகளுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்து வாருங்கள். குடும்ப பிரச்சனை, கணவன் மனைவி பிரச்சனை இருக்கிறவங்க ஞாயிற்றுக்கிழமை அரச மரத்தடியில் இருக்கும் விநாயகரை வணங்கி வரலாம். நேயர்களே, இந்த தகவல் பயனுள்ளதா இருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. உங்களுடைய கும்ப ராசி நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இது மாதிரியான ஜோதிட தகவல்களையும் ராசி பலன்களையும் தொடர்ந்து கேட்கறதுக்கு நம்ம பார்ட் டைம் ஜோதிடர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் வர்றதுக்கான பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.